ஓம் விக்னேஸ்வராய நமக. குரோ குலதெய்வமான ஸ்ரீ கொன்னு பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றி கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல் வாழ்த்துக்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையான இன்று ஜனவரி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கத்தின்படி திதி பதினொன்று முப்பத்தி ஒன்பது இரவு வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் அவிட்டம் பத்து இருபத்தி ஒன்று இரவு வரை, பிறகு சதய நட்சத்திரம். யோகம் வஜ்ரம் பன்னெண்டு முப்பத்தி ஏழு இரவு வரை, அதன் பின் சித்தி. கரணம் வனசை பன்னெண்டு இருபத்தஞ்சு இரவு வரை, பிறகு பத்திரை பதினொன்று நாற்பது இரவு வரை. பவம் சூல மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்னைக்கு மேல் நோக்கு நாள் பிறை வேல் வளர்பிறை. இன்னைக்கு நல்ல நேரம் காலை ஒன்பதரைலேருந்து பத்தரை மணி வரை, மாலை நாலரை மணிலேருந்து ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் பன்னெண்டரைலேருந்து ஒன்றரை மணி வரை, மாலை ஆறரை மணிலேருந்து ஏழரை மணி வரை. ராகு காலம் பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை, குளிகை ஏழரை மணிலேருந்து ஒம்பது மணி வரை, யமகண்டம் மூணு மணிலேருந்து நாலரை மணி வரை, கரணம் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரை, சூரிய உதயம் ஆறு ஒன்றுக்கு, சந்திராஷ்டமம் புனர்பூச பூச நட்சத்திரம். இன்னைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்துல குரு, கடகத்துல செவ்வாய், கன்னியில கேது, தனுசுல சூரியன் புதன், கும்பத்துல சனி சுக்கிரன், மீனத்துல ராகு. இன்னைக்கு சதுர்த்தி விரதம், வளர்பிறை சதுர்த்தி. வளர்பிறை த சதுர்த்திக்கும் தேய்பிறை சதுர்த்திக்கும் வித்தியாசம் இருக்கு. வளர்பிறை சதுர்த்தி கொடுக்கும் போது உங்களுக்கு நல்ல வாழ்க்கை, நல்ல சுபிட்சமான செய்திகள், சுப வாழ்க்கை அப்படிங்கிறது எல்லாமே நடக்கும். சிறுவாபுரி முருகன் கோயில்ல சொந்த வீடு கனவு அப்படிங்கிறது நிறைவேறக்கூடியதாகவும் அந்த ஆலயம் உங்களுக்கு தந்துவிடும். அதே மாதிரி தேய்பிறை சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்போது கடன் உபத்திரங்கள், எதிரி தொல்லைகள், அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, சனி பகவானால் ஏற்படக்கூடிய ஏழரை சனி போன்ற விஷயங்கள்ல அறுத்து எறியக்கூடியதாக இந்த சதுர்த்தி தேய்பிறை சதுர்த்தி ஒரு. இப்போ வளர்பிறை சதுர்த்தினா சுபிட்சங்கள், சுப பலன்கள் ஏற்படுத்துறதுக்கும், உங்களோட திருமண வாழ்க்கை, திருமணத்துக்கு உண்டான சுப விஷயங்கள் வீட்டில் நடக்கிறதுக்கும் இந்த நாள் ரொம்ப நல்ல நாளாக இருக்கும். வெள்ளிக்கிழமைகள்ல எல்லா கடவுளும் நீங்கள் கும்பிடலாம். ஸ்ரீ மிலட்டூர் ஸ்ரீ விநாயகர் பெருமாள் புறப்பாடு, ஆவுடையர் கோயிலில் ஸ்ரீ மாணிக்கவாசகர் விழா தொடக்கம். அதனால் நிறைய மாற்றங்கள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். சதுர்த்தி விரதத்தை வழிபடுறது வெள்ளிக்கிழமைகள்ல எல்லா கோயில்களுக்கும் செல்ல. வெள்ளிக்கிழமை பொதுவாகவே மகாலட்சுமி வழிபாடு எட்டு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் சுக்கிர ஹோரையில் வழிபடுறது மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும்.
இன்னைக்கு கிரக நிலவரங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபத்துல குரு, கடகத்துல செவ்வாய், கன்னியில கேது, தனுசுல சூரியன் புதன், கும்பத்துல சனி சுக்கிரன், மீனத்துல ராகு. இந்த கிரக நிலைகள் பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா சனி சுக்கிரன் கும்பத்துக்கு சுக்கிரனும் வந்து லக்னத்துல அந்த ராசியில உட்கார்றாரு அப்படிங்கும்போது பொருளாதார ரீதியாகவும் நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பா இருக்கும். பண வரவு இருக்கும். அவரவர் ராசி பலனை சந்திர அடிப்படையில பார்ப்போம். மேஷ ராசிக்காரங்க உழைத்து உங்கள் உழைப்புக்கு ஏற்ற பலன் இன்னைக்கு உண்டாகும். பிரம்மாண்ட வளர்ச்சி ஏற்படும். மிகப்பெரிய வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. அதுவே உங்களுக்கு பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு அனைத்து துறையில இருக்கிறவங்களுக்கும் உங்க கடின உழைப்பின் பேர்ல மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட வெற்றி கிடைக்கும். மேஷ ராசிக்காரங்க இன்னைக்கு சதுர்த்தி விரதம்னால விநாயகரை வழிபட்டு முருகனை வழிபடும் போது நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ரிஷப ராசிக்காரங்களுக்கு பாராட்டுகள் குவியும். உங்களுடைய சொந்த வாழ்க்கையோடைய ஒரு சில சிரமங்களை தாண்டி மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையாக ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டாகும். ரிஷபம் என்னைக்குமே ஒரு சில விஷயங்களை மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கு அழைத்து செல்லும், பாராட்டை கொடுக்கும். இன்னைக்கு விநாயகர் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் வெற்றிகளை கொடுக்கும். மிதுன ராசிக்காரங்கள் விவேகமா உங்களுடைய வேகத்துக்கு தகுந்த விவேகமும் இருக்கும். நிறைய சாதனை புரிவீர்கள். இன்னைக்கு புனர்பூச நட்சத்திரம் மட்டும் கொஞ்சம் சந்திராஷ்டமனால கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். நல்ல பலன்கள் ஏற்பட விநாயகர் வழிபாடு வெற்றிகளை கொடுக்கும். கடகராசிக்காரங்க தனப்பிராப்தம் உண்டு. ஆனா எனக்கு புனர்பூச பூச நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் நாள்னால கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க. ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய நாளாகவும் மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. இந்த புனர்பூச பூச நட்சத்திரம் மட்டும் புனர்பூசக்காரங்க மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. கடகராசிக்காரங்களுக்கு தனப்பிராப்தம் இருக்கு, இருந்தாலும் சந்திராஷ்டம நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால விநாயகர் வழிபாடு இன்னைக்கு வெற்றிகளை கொடுக்கும். புனர்பூச பூச நட்சத்திரம் புது முடிவுகளை எடுக்காமல் இருக்கிறதும், இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறதும், வண்டி வாகனத்துல ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய காலமாக இந்த கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. அதனால விநாயகரை வழிபட்டு செல்வது நல்லது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமைகள்னால அனைத்து கோயில்களுக்கும் சென்று வருவது கடகராசிக்காரங்களுக்கு இந்த அஷ்டம சனி நாள்ல நல்ல ஒரு மாற்றங்கள் கொடுக்கும். சந்திராஷ்டமமும் இருக்கிறதுனால கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. கடகராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இந்த வழிபாடுகள்லாம் பண்ணிட்டு வாங்க. சிம்மராசிக்காரங்க இரக்க குணம் அதிகமா இருக்கும். ஒருத்தவங்களுக்கு மேல பாசம் அன்பு வச்சுட்டாங்க இவங்க இறக்கப்படக்கூடிய ஆளா இருப்பாங்க. கணவன் மனைவி கூடிய ஒரு நெருக்கம் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். நிறைய பிரச்சனைகள் வரும். சிம்மராசிக்காரங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து அது சரியாகக்கூடிய நிலையும் வரும். சிம்மராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே ரொம்ப இக்கட்டான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் அனைத்து கோயில்களுக்கும் சென்று புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வதும் ஒரு விஷயத்துல நல்லது. அதுக்கு மெடிடேஷன் பண்ணணும். நிறைய உழைப்புகளை நீங்கள் போட வேண்டும். இரநூறு பர்சன்ட் உழைப்பு கொடுத்தாதான் சிம்மராசிக்காரங்க ஒரு நூறு சதவீத பலனாவது கிடைக்கும், ஃபிஃப்டி பர்சன்டேஜாவது கிடைக்கும். அதனால் சிம்மராசிக்காரங்க இந்த நாளை பயன்படுத்திக்கிங்க. வழிபாடாக பெருமாளை வழிபடுறதும் மகாலட்சுமி தாயாரை வழிபடுறதும் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். கன்னிராசிக்காரங்க நல்ல செயல்கள், நல்ல உத்வேகம் அப்படிங்கிறது ஏற்படும். இன்னைக்கு அதன் மூலமாக பாராட்டுகள், நன்மதிப்பு ஏற்படும். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது இன்னைக்கு சாத்தியமாகும். கன்னிராசிக்காரங்களுக்கு மகாலட்சுமி வழிபாடு வெற்றிகளை கொடுக்கும். பெருமாள் வழிபாடும் வெற்றிகளை கொடுக்கும். துலாம் ராசிக்காரங்களுக்கு தொல்லை அதிகரிக்கும். அன்பு தொல்லை, பிரச்சனை, கடன் தொல்லையும் இருக்கும் ஒரு சில பேருக்கு. துலாம் ராசிக்காரங்களுக்கு இது மீண்டு வரக்கூடிய ஒரு ஸ்தான பிராப்தம் அப்படிங்கிறது உழைப்புக்கேற்ற பலன், முயற்சிக்கேற்ற பலனை உங்களுக்கு கொடுக்கும். இருந்தாலும் தொல்லை, விமர்சன விமர்சனங்கள் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி துலாம் ராசிக்காரங்க வந்தாகணும். அனைத்து துறையில இருக்கிறவங்களுக்கும் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டு பின் விலகும். இன்னைக்கு விஷ்ணு பகவானோட இருக்கக்கூடிய தாயார் மகாலட்சுமியை வழிபடுறது நன்மைகளை அதிகப்படுத்தும். விருச்சிக ராசிக்காரங்க அன்பு, பாசம், பொறுமை, நிதானம் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி சாத்தியமாகும். ஆஹ் உங்களுடைய அன்பு, கணவன் மனைவிக்குள்ளே உள்ள அந்யோன்யம் அப்படிங்கிறதெல்லாம் அதிகரிக்கும். குழந்தைகள் மீது பாசம் அதிகரிக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது வெற்றிகளை அதிகரிக்கும். அதே மாதிரி இன்னைக்கு சதுர்த்தி அப்படிங்கிறதுனால விநாயகரை அபிஷேக பொருள் கொடுத்து வழிபடுறதும் ரொம்ப நல்லது. தனுசு ராசிக்காரங்க உற்சாகமான சூழ்நிலை உருவாகும். ஊக்கம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்ட்ரெஸ்டோட உங்கள் ஒர்க்கை செய்யக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு அனைத்து துறைகளும் வெற்றிகளை உங்கள் வசமாக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். தனுசு ராசிக்காரங்க தொழில் துறையில ஒரு மிகப்பெரிய வெற்றியை காத்து கொண்டிருக்கிறது. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி உறக்கூடிய நல்ல செய்திகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும். தனுசு ராசிக்காரங்களுக்கு வெற்றிகளை அதிகப்படுத்த பெருமாளை வழிபடுறது மிகப்பெரிய ஒரு வெற்றிகளை உங்களுக்கு வசமாக்கும். மகர ராசிக்காரங்க சுப செலவுகள் கூடக்கூடிய நாளாகவும் மிகப்பெரிய ஒரு உச்சாணியை தொடக்கூடிய நாளாகும். சு மகர ராசிக்காரங்களுக்கு சனீஸ்வரனுடைய அருள் கிடைக்க ஒரு விநாயகர் பெருமானை வழிபடும் போது இந்த சனினால் ஏற்படக்கூடிய ஒரு சில உபத்திரவங்கள் அப்படிங்கிறது விலகும். அதே மாதிரி தொழிலில் உத்தியோகத்தில் நல்ல இடமாற்றங்கள், உங்களுடைய பட்டம் பதவி புகழ் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய நாளாகும் கண்டிப்பாக உண்டு. சுப செலவுகளால் இன்னைக்கு மகிழ்ச்சி வரக்கூடிய நாளாகும். திருமணம் போன்ற வைபவம் நடக்கக்கூடியதாகவும் வீட்டில் கண்டிப்பாக உருவாகும். சுப செலவுகள்னால் நல்ல மகிழ்ச்சி வரக்கூடிய நல்ல நாள். இன்னைக்கு வழிபாடாக விநாயகர் வழிபாடு, சிவ வழிபாடு வெற்றியை கொடுக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு சுகபோக வாழ்க்கை இன்னைக்கு இருக்கும். லக்ஸூரியஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். கம்ஃபர்டபுளான லைஃப் கிடைக்கும். நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு. இன்னைக்கு வழிபாடாக சிவபெருமானை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மீனராசிக்காரங்க பெருமை அப்படிங்கிறது இன்னைக்கு சேரக்கூடிய நாள். உங்கள் வாக்குக்கு செல்வாக்கு ஏறக்கூடிய நாளாகும். மிகப்பெரிய வெற்றியை உங்கள் மனசு வசமாக்கக்கூடிய நாளாகவும் மீனராசிக்காரங்களுக்கு உண்டு. மீனராசிக்காரங்க இன்னைக்கு அனைத்து ஆலயங்களுக்கும் இஷ்ட தெய்வ வழிபாடு வெற்றிகளை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு மிகப்பெரிய வெற்றியை, பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்கும். இன்றைக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியம் அனைத்து ராசிக்காரங்க கிடைக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.